வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஆதித்யா ரியல் எஸ்டேட் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும்.
நாம் இப்போ பார்க்க வந்த பூமி இதுதானுங்க. மொத்தம் வந்து ஒம்பது ஏக்கராங்க. நல்லா பச்சை பசேல்னுங்க, சவுனான பூமிங்க, நல்ல செம்மண் பூமிங்க. சுற்றியும் வந்துங்க வேலி இருக்குதுங்க, உயிர் வேலி இருக்குதுங்க. நல்ல சவுனான காடுங்க. மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் வந்து ஒரு முந்நூறு மீட்டர்லேயே இருக்குதுங்க. மெட்டல் ரோடுங்க. மெட்டல் ரோடுமே வந்து நல்ல பெரிய ரோடுங்க. இது இது வந்து Solar போடுறதுக்கு அருமையான இடங்க. இல்லை அப்படின்னாங்க ஃபார்ம் house பண்ணுறதுக்குங்க, இல்லை ஆட்டு பண்ணைங்க, மாட்டு பண்ணை வைக்கிறதுக்கு ரொம்ப அருமையான இடங்க இது. விலை வந்துங்க மார்க்கெட் ரேட்லேயே வந்துங்க ரொம்ப ரொம்ப கம்மிங்க. இது நல்ல ஸ்கொயரான பூமிங்க. மெயின் ரோட் ஃபேஸ்லேருந்துங்க தார் ரோட்லேருந்து ஜஸ்ட் வந்து ஒரு முந்நூறு மீட்டர்லேயே இருக்குதுங்க. என்னுடைய மேப் காமிக்கிறேன் பாருங்கள். இதானுங்க அந்த மேப்பு. ஸ்கொயரான பூமிங்க இது. இந்த லேசாக ஒயிட் கலரில் ஒரு கோடு தெரியுது பாருங்கள், அதுதான் தார் ரோடுங்க. தார் ரோட்லேருந்து ஜஸ்ட் வந்து ஒரு முந்நூறு மீட்டரில் இருக்குது. ரெண்டு காடு தள்ளி வந்தாங்க, முந்நூறு மீட்டரில் இருக்குதுங்க இந்த பூமி. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னாங்க, திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் வட்டங்க, vellakovil. vellakovil ஜஸ்ட் வந்து ஒரு பத்தே கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குதுங்க. விலை வந்து ரொம்ப ரொம்ப கம்மிங்க, டெட் சீப்புங்க. இது Solar போடுறதுக்கு அருமையான இடங்க இது.
இந்த இடத்தோடைய ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.